ஒரு சின்ன கதை பார்க்கலாமா? ஓகே. சின்னுன்ற பையன் எப்பவுமே பாட்டு பாடிக்கிட்டே இருப்பானா. அவன் ஒரு தோட்டத்து வழியில் போகும்போது ஒரு தோட்டத்துக்கிட்ட பாட்டு பாடிக்கிட்டு இருந்தானா. அந்த பாட்டை கேட்ட தோட்டக்காரர் என்ன பண்ணாரு? சின்னுவுக்கு கூட நிறைய தக்காளி பழங்களை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். கொடுத்தாராம். மறுபடியும் சின்னு பாட்டு பாட தொடங்கினானாம். என்னன்னு பாடினான்னாக்கா, பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும், பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும், டும் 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 டும், பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 அப்படின்னு சொல்லிட்டு பாடினானா. பாடிக்கொண்டே நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு பாட்டி எலுமிச்சம்பழம் வித்துட்டு இருந்தாங்களாம். அந்த எலுமிச்சம்பழம் விற்கிற பாட்டி சின்னு கிட்ட என்ன கேட்டாங்க? தம்பி, நான் எலுமிச்சை பழங்களை உனக்கு கொடுக்குறேன், எனக்கு தக்காளி தருவியா அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே சின்னு என்ன பண்ணா, சரிங்க பாட்டி அப்படின்ட்டு அவன்கிட்ட இருக்கிற தக்காளியை அந்த பாட்டி கிட்ட கொடுத்துட்டு எலுமிச்சை பழங்களை வாங்கிக்கிட்டானாம். இப்போ வாங்கிக்கிட்ட சின்னு என்ன பண்ணானா, தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும், தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும், டும் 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 அப்படின்னு சொல்லிட்டு பாடிக்கிட்டே போயிட்டு இருந்தானா. போகிற வழியில் ஒரு சின்ன பையன் ஒருவன் தாகமாக இருக்குது அப்படின்னு சொன்னானா. சொன்ன உடனே இந்தா சாறு பிழிஞ்சு ஜூஸ் குடி அப்படின்னு சொல்லிட்டு எலுமிச்சம் பழத்தை சின்னு வந்து அந்த பையனுக்கு கொடுத்தானா. அப்போ பதிலுக்கு அந்த சின்ன பையன் என்ன பண்ணானா, பட்டம் கொடுத்தானா. அவன் விளையாடிட்டு இருந்தான் இல்லையா, பட்டம் வச்சுட்டு அந்த பட்டத்தை என்ன பண்ணானா, சின்னு கிட்ட கொடுத்தானா. உடனே சின்னு என்ன பண்ணான், எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும், எலுமிச்சம் போய் பட்டம் வந்தது டும் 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 அப்படின்னு சொல்லிட்டு பாடினானாம். அப்போது போய்கிட்டே இருந்தானா. திருப்பி அந்த பட்டத்தை வச்சு பாடிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது வாத்து மேய்க்கிற ஒருத்தர் என்ன பண்ணாராம், தம்பி அந்த பட்டத்தை என் குழந்தைக்கு தரையா, அந்த பட்டம் எனக்கு வேணும்ப்பா, வீட்டில் என் குழந்தை பட்டம் வேணும்னு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே உடனே என்ன பண்ணான் அவன் சின்னு, பட்டம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்தாராம். அந்த பட்டத்தை அவன் கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணார், வாத்து கொடுத்தாராம். அந்த பட்டத்தை வாங்கிக்கிட்டு சின்னுவுக்கு வாத்து கொடுத்தாராம். அப்போது சின்னு வந்து அந்த வாத்தை வாங்கிக்கிட்டே போகும்போது பாடிக்கிட்டே போனானாம். பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும், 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 டும் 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 அப்படின்ட்டு என்ன பண்ணாரு, பாடிக்கிட்டே போனாராம். அடுத்தது வழியில ஒரு தொப்பி விற்கிறவரை பார்த்தானாம். அப்போ அந்த தொப்பி விற்கிறவர் என்ன சொன்னாரா, தம்பி எனக்கு வாத்தை கொடுக்குறியா? நவீன் ஒழுங்கா உட்காரு.
தம்பி எனக்கு தொப்பி கொடுக்குறியா? நான் உனக்கு தொப்பி தரேன், நீ எனக்கு வாத்து தருவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாராம். கேட்ட உடனே என்ன பண்ணான் சின்னு? அந்த தொப்பி விற்கிறவர்கிட்ட வாத்தை கொடுத்துட்டு தொப்பியை வாங்கிக்கிட்டானாம். வாங்கிக்கிட்டு என்னன்னு பாடினானா? வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும், வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும், டும் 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 அப்படின்ட்டு பாடிக்கிட்டே போனானாம். அப்போ ஒருத்தர் வந்து வெற்றிலை பறிச்சுக்கிட்டு இருந்தாராம்.
டீச்சர் ரோஜு வாயை தொடக்க மாட்டோம்.
சரி சரி, அவ கவனிச்சிட்டு இருக்கா கதையை. சரி, வெற்றிலை பறிக்கிறவர் ஒருத்தர் என்ன பண்ணாரு? பறிச்சுக்கிட்டு இருந்தாராம். அவரு, தம்பி ரொம்ப வெயிலாக இருக்குது, அந்த தொப்பியை எனக்கு கொடுக்குறியா, நான் உனக்கு வெற்றிலை தருகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சொன்ன உடனே சின்ன என்ன பண்ணான்? சரிங்கன்னு சொல்லிட்டு அந்த தொப்பியை அவர்கிட்ட கொடுத்துட்டானாம். கொடுத்துட்டு வெற்றிலையை வாங்கிக்கிட்டானாம். வாங்கிக்கிட்டு தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும், தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும், டும் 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 அப்படின்னு சொல்லிட்டு பாடிக்கிட்டே போனானாம். அப்போ சின்னுவை பார்த்த ஒருத்தர், தம்பி விருந்து ஒன்றிற்காக எனக்கு வெற்றிலை தேவைப்படுது, வெற்றிலை தரையா, உன்னையும் நான் விருந்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே சின்னுவும் ஒத்துக்கிட்டானாம். சரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போன உடனே விருந்தில் சின்னுவுக்கு பிடிச்ச தோசை இருந்துச்சாம். தோசையை சாப்பிட்ட சின்னு என்ன பண்ணானா? மறுபடியும் பாட்டு பாடினானா. என்னன்னு பாடியிருப்பான்?
தோசை தோசை
வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும், வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும், டும் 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 அப்படின்னு சொல்லிட்டு பாடினானாம். அடுத்தது தோசையை சாப்பிட்ட உடனே சின்னுவுக்கு ஏப்பம் வந்துச்சான். வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பாட்டு பாடினானாம். அவன் என்னன்னு பாடியிருப்பான்?
தோசை போய் ஏப்பம் வந்தது டும் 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 டும். தோசை போய் ஏப்பம் வந்தது டும் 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 டும். டும் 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 டும். டும் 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 டும்.
சரி, யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த பாட்டை அவன் என்னென்ன பாடினான்னு பாடுவீங்களா? தக்காளி போய் அதுலேருந்து ஞாபகம் இருக்கா? பாடுங்க பார்க்கலாம்.
சின்னு எப்போதும்
அது இல்லை, அது இல்லை, வெறும் பாட்டை மட்டும் பாடு. தக்காளி போய் அதை மட்டும்
பாடு. தக்காளி வந்தது டும் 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 டும். பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். டும் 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 டும். டும் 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 டும். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். டும் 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 டும். டும் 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 டும். எலுமிச்சம் போய் பட்டம் வந்தது டும் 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 டும். எலுமிச்சம் போய் பட்டம் வந்தது டும் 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 டும். பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும். பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும். டும் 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 டும். வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும். வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும். டும் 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 டும். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும்.
நவீன்.
டும் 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 டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும்.
நவீன்.
வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும். டும் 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 டும். தோசை போய் ஏப்பம் வந்தது டும் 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 டும். தோசை போய் ஏப்பம் வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
ஓகே, வெரி குட். சூப்பராக பாடினீங்க.